தர்ப்பணத்துக்கு உள்ள சகல பொருட்கள் தாம்பாளம், பவித்திரம், புக்கணம், கருப்பு எள்ளு, ஆசனம் இவைகள்லாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். பஞ்சாங்கத்தை கையில் கண்டிப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வைணவ வைஷ்ணவ முறைப்படி சங்கல்பம் செய்வோம். இப்போ பொதுவாக சங்கல்பம் செய்வதற்கு முன்பாக 2 தடவை ஆச்சமனம். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. அங்கவந்தனம் பண்ணுங்கோ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. மறுபடியும் மீண்டும் அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. பவித்திரத்தை கையில் போட்டுங்கோ. 3 பில் உள்ள பவித்திரம், 3 தர்ப்பை உள்ள பவித்திரம். கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. இப்போ கையில் இடுக்கு புல் குறைந்தது 3 கண்டனம். அந்த இடுக்கு புல்லுடன் மறுபடியும் நம்ம சுக்லாம் தென்கலை சம்பிரதாயத்தில் சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தயே பிராணாநாயம்யாஹம் ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் சுபஹ ஓம் அகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்த விதர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹாம் ஜோதிரசகா அமிர்தம் பிரம்மா பூர்வவசு வரோம். வலது கையால் வலது காதை தொடுவோம். இப்போ பண்ணிட்டேலா? இப்போ இது தென்கலை வடகலை என்பதெல்லாம் நாம் மனசு தான் காரணம். இப்போ அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்படி செய்து பிரார்த்தனை பண்ணிக்கோ. யஸ்யாபவது பக்த ஜனார்த்தி ஹந்துஹு பித்ருத்வ மத் ஏஷ வலிச்சாரிய தூர்ணம் ஸ்தம்பேவதாரா சதமன்யஹ லப்யம் லக்ஷ்மி நிருசிம்ஹம் சரணம் பிரபத்தே. இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, வடகல சம்பிரதாயமும் சேர்ந்து உண்டு. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யா கவிதார்ஹிக கேசரி வேதாந்தாச்சாரிய பரியோமி சந்நிதத்தாம் சதாஹிருதி.
இது எல்லோரும் சொல்லணும். குருப்யஹ தத் குருப்யச்ச நமோ வாக்கம் அதிமகே ருணிமகேச்ச தத்ராத்ரௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா சேர்த்து சொல்லணும். பூதேன மயா ஸ்ரீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாதும் பிரீத ஆத்மானம் தேவஹ பிரக்ரம தேஸ்வயம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தயே. யஸ்ய ஸ்மரத வக்த்ராத்யாஹ பாரிசத்யாஹ பரசதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. மூணில் பிராச்சீனாவிதம் போட்டுங்கோ. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதः மகா புருஷஸ்ய விஷ்ணுः ராஜ்ஞயாம் பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீஸ்வேத வராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே ஸ்ரீ பிருந்தாரண்யக்ஷேத்ரே ஸ்ரீ வைத்திய வீரராகவ க்ஷேத்ரே பர்வதமலக்ஷேத்ரே ஸ்ரீரங்கக்ஷேத்ரே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபபாதி ஷஷ்டி சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி குரோதி நாம சம்பஸ்வரே. இப்போ ஜாக்கிரதையாக நீங்கள் உங்களுடைய பஞ்சாங்கத்தை நீங்கள் செக் பண்ணிக்கணும். நான் வேணும்னு கொஞ்சம் மாற்றி கூட சொல்லேன். குரோதி நாம சம்பஸ்வரே உத்தராயணே வசந்த ருதௌ மேஷமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்தசியாம் காலம்புற 11:42 வரை இருக்கிறது. பிறகு அமாவாசை.
கிருஷ்ணபக்ஷ சதுர்தஸ்யாம் சுபதிதௌ வாசரஹா பௌமவாசர யுக்தாயாம் ஆயுஷ்மான் நாமயோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண யுக்தாயாம் அஸ்வினி நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. நீங்கள் இப்போ புனல் இடம் போட்டிருந்த மாதிரி உங்களுடைய கோத்திரத்தில் உள்ள ஒரு அப்பாவுடைய கோத்திரம் போட்டுங்கோ, அப்பாவுடைய பேர், தாத்தாவுடைய பேர், கொள்ளு தாத்தா பேர், இவைகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து சொல்வோம்.